அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைய தினம் பங்குனி மாதம் வரக்கூடிய தேய்பிறை பிரதோஷ நாளுங்க. இந்த நாள் வந்து ரொம்பவும் விசேஷமான நாள் அப்படின்னே சொல்லலாம். இந்த நாளில் நம்ம சிவனோடைய அருளும் குபேரனுடைய அருளும் குரு பகவானுடைய அருளையும் ஒரு சேர சேர்த்து பெறக்கூடிய ஒரு அற்புதமான தீப வழிபாட்டு முறையை தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த தீபத்தை வந்து நீங்கள் எங்கே ஏற்றணும், எந்த பொருளை பயன்படுத்தி ஏற்றணும், எந்த நேரத்தில் ஏற்றணும் அப்படின்னு நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா, உங்கள் வீட்டு பூஜை அறையில் சிவபெருமான் படம் இருந்துச்சு, சிலை இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அதுக்கு முன்னாடி வச்சு ஏற்றலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் உங்கள் வீட்டு பூஜை அறையில் நீங்கள் குபேர பகவானுடைய சிலையோ படமோ இருந்தாலும் அதுக்கு முன்னாடி வச்சு ஏற்றலாம். இந்த தீபத்துக்கு ஏற்றக்கூடிய பொருட்கள் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, உங்கள் வீட்டு பூஜை அறையில் ஒரு தாம்பாள தட்டு எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவு வெள்ளை கொண்டக்கடலை வந்து நீங்கள் பரப்பி விட்டுடுங்க. அதுக்கு நடுவில் நீங்கள் ஒரு அஞ்சு ரூபாய் நாணயம் வச்சுட்டு அதுக்கு மேலே ஒரு அகல் விளக்கு வச்சுட்டு மஞ்சள் நிற திரி போட்டு நீங்கள் வந்து இந்த தீபத்தை ஏற்றலாம். இந்த மாதிரி நீங்கள் தீபத்தை ஏற்றும் போது அந்த தீபமானது குறைந்தது ஒரு மணி நேரமாவது எரியணும். இந்த தீபத்தை வந்து நீங்கள் ஏற்றி வச்சதுக்கு அப்புறமா அந்த தீப சுடரொளியை பார்த்துக்கிட்டே நீங்கள் சிவபெருமானையும் குரு பகவானையும் மனதார நினச்சிக்கிட்டு குபேரனுக்குரிய இந்த ஒரு ஒரு மந்திரத்தை வந்து நீங்கள் சொல்லுங்கள். உங்களால் எத்தனை முறை சொல்ல முடியுமோ அந்த மாதிரி சொல்லிவிட்டு நீங்கள் வேண்டிக்கலாம். ஓம் குபேராய வசி வசி அப்படின்ற மந்திரத்தை வந்து நீங்கள் சொல்லுங்கள். இந்த தீபத்தை வந்து நீங்கள் எந்த நேரத்தில் ஏற்றணும் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, மாலை அஞ்சு மணிலேருந்து ஆறு மணிக்குள்ளே ஏற்றுருங்க. அதாவது நாலரை மணிலேருந்து ஆறு மணிக்குள்ளே பிரதோஷ நேரம், அஞ்சு மணிக்கு மேலே பார்த்துக்கிட்டிங்கன்னா குபேர நேரம். அப்போ வந்துட்டு நீங்கள் அஞ்சு டு ஆறுக்குள்ளே இந்த தீபத்தை உங்கள் வீட்டு பூஜை அறையில் ஏற்றிருங்க. குபேர பகவானுடைய அருளும் குரு பகவானுடைய அருளும் சிவபெருமானுடைய அருளும் பரிபூர்ணமாக பெற்று உங்களுக்கு பணவசியம் ஏற்பட்டு உங்களுக்கு இருக்கக்கூடிய அனைத்து விதமான கஷ்டங்களும் தீர்வதற்குண்டான ஒரு அற்புதமான நாள் இந்த நாள். இதை யாரும் நீங்கள் மறந்துடாதீங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள். நலமுடன் வாழலாம், நல்லதே நடக்கும். நன்றி.